அனைவருக்கும் வணக்கம். 12th மேக்ஸில் ஃபஸ்ட்டு சாப்டரில் இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே 3 5 மார்க் பார்த்துருந்தோம். ஸோ இப்போ 4வது 5 மார்க். ஒரு சிறுவன் y equal to ax square plus bx plus c என்ற பாதையில் -6, 8, -2, -12, 3, 8 என்னும் புள்ளிகள் வழி செல்கின்றான். P of 7, 60 என்ற புள்ளியில் உள்ள அவனுடைய நண்பனை சந்திக்க விரும்புகிறான். அவன் அவனுடைய நண்பனை சந்திப்பானா? காஸ் நீக்கல் முறையை பயன்படுத்துக அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் a boy is walking along the path y is equal to ax square plus bx plus c through the points -6, 8, -2, -12 and 3, 8. He wants to meet his friend at P of 7, 60. Will he meet his friend? Okay, இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ ஒரு பையன் வந்து நடந்து போகிறான். அந்த நடந்து போகிற பாதையினுடைய ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி போகும்போது எக்ஸோட வேல்யூ 7ஆக இருக்கும்போது ஒய்யோட வேல்யூ 60ஆக இருந்ததுன்னா அவன் வந்து அவனுடைய ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ணுவானா. ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த பையன் அவன் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறானா இல்லையா, அதுதான் கேள்வி. So simple. So எக்ஸோட வேல்யூ 7 அப்படி இருக்கும்போது ஒய்யோட வேல்யூ 60 இருந்ததுன்னா அவன் வந்து போகிற வழியில் அவனுடைய ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்பான். 60 வரல அப்படின்னா அவன் ஃப்ரெண்டை பார்க்க மாட்டான், அவ்வளோதான். சரி, கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனில் எக்ஸுக்கு 7னும் ஒய்க்கு 60யும், எக்ஸுக்கு 7 அப்ளை பண்ணி ஒய்க்கு 60 வருதான்னு செக் பண்ணிக்கலாம். ஆனால் ஈக்குவேஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏஎக்ஸ் ஸ்கொயர், நல்லா கவனிங்க, ax square plus bx plus c, ரிவர்ஸில் எழுதிக்குவா. ஓகே, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இங்கே இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணாலும் நமக்கு ஒய்யோட வேல்யூ கிடைக்காது. ஏன்னா ஏ பி சி அப்படின்னு 3 ஆர்பிட்டரி கான்ஸ்டன்ட் இருக்குது, அதனுடைய வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நமக்கு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த 3 பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு 3 ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த 3 ஈக்குவேஷன்லேருந்து ஏபிசியோட வேல்யூ காஸ் நீக்கல் முறையை பயன்படுத்தி கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸுக்கு 7ன்னு அப்ளை பண்ணி ஒய்க்கு 60 வருதான்னு செக் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு -6, 8 அப்ளை பண்ணலாம். எக்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே -6. ஸோ இப்போ இங்கே சி அப்படியே இருக்கும், ப்ளஸ் வேணாம், -6 அப்ளை பண்ணுறதுனால -6b plus 6 square பண்ணால் 36a equal to ஒய்யோட வேல்யூ 8. சரி, அடுத்து -2, -12 அப்ளை பண்ணலாம். ஸோ ஒய்யோட வேல்யூ -12, எக்ஸோட value -2, c -2b -2 square பண்ணால் +4ன்னு ஆகும், +4a. Okay, அடுத்து 3, 8 அப்ளை பண்ணலாம். ஒய்யோட வேல்யூ 8. ஸோ எக்ஸுக்கு பதிலாக 3 அப்ளை பண்ணலாம். C plus 3c, sorry 3b plus 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 9a. இப்போ நமக்கு ஒரு 3 ஈக்குவேஷன் கிடச்சிருக்கா? இந்த 3 ஈக்குவேஷன் வச்சுட்டு ஏபிசியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஸோ காஸ் நீக்கல் முறையில் என்ன பண்ணணும்? கோஎஃபிஷியண்ட்டை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதுகிறோம். ஸோ எக்ஸுக்கு சிக்கு முன்னாடி இருக்கிற வேல்யூ 1, இங்கேயும் 1, இங்கேயும் 1. அடுத்து பிக்கு முன்னாடி இருக்கிற வேல்யூஸ் எடுத்து எழுதலாம். -6, -2, 3. அடுத்து ஏக்கு முன்னாடி இருக்கிற வேல்யூ எடுத்து எழுதுகிறோம். 36, 4, 9. அடுத்து கான்ஸ்டன்ட் 8 - 12 8. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு ரோவில் எந்த சேஞ்ச் பண்ண வேணாம், அப்படியே வச்சுக்கலாம். 1 -6 36 8 அப்படியே இருக்கட்டும். இப்போ செகண்ட் ரோவில் மட்டும் நம்ம என்ன பண்ணலான்னா R2 tends to R2 minus R1, ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் நமக்கு இங்கே 0 கிடச்சிருமா? ஸோ அப்போ டேரெக்டாக மைனஸ் பண்ணிக்கலாம். 1 - 1 0, -2 minus of minus plus ஆகிடும். -2 + 6ன்ற போது +4, 4 - 36ன்ற போது -32, -12 -8ன்னு வரும்போது -20. ஸோ அடுத்து R3 minus R1. So இப்போ மைனஸ் பண்ணுங்கள். 1 - 1 0, 3 minus of minus plus ஆகிடும். 3 + 6 9, 9 - 36 -27, 8 - 8 0. ஓகே, இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு இந்த ரெண்டுத்துல 0 வந்துடுச்சு. அடுத்து என்ன வேணும்? இங்கே 0 வேணும். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ரோவையும், இந்த ரோ பாருங்கள், இது வந்து 8ஆல் டிவைட் பண்ணிக்கலாம், இதை வந்து 9ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ரோ அப்படியே எழுதிக்கிறேன். செகண்ட் ரோ மட்டும் என்ன பண்ணுறோம்? R2 tends to 1/4 R2. So 4ஆல் divide பண்ணால் 0/4 0, 4/4 1, -32/4 -8, -20/4 -5. அடுத்து R3 tends to 9ஆல் divide பண்ணிக்கலாம். 1/9 R3. So இப்போ 0/9 9, 9/9 1, -27/9 -3, 0/9 0 தான் வரப்போகுது. ஓகே, இப்போது R3யோ R2வோ மைனஸ் பண்ணால் நமக்கு 0 கிடச்சிடுமா? ஃபஸ்ட்டு ரெண்டு ரோ எந்த சேஞ்சும் பண்ணக்கூடாது, அப்படியே எழுதிக்கலாம். R3 மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம்? R3 minus R2, 0 - 0 0 தான், 1 - 1 0, -3 minus minus of -8 வந்து +8 ஆகிடும். -3 + 8 வந்து +5, 0 minus minus of minus plus ஆகிடும், +5. ஓகேவா? ஸோ இப்போது நம்ம எந்த ஆர்டரில் எழுதணும்னு பார்க்குறோம்.
ஃபஸ்ட்டு வந்து சி, அப்புறம் பி, அப்புறம் ஏ, இந்த ஆர்டரில் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து சி, இது பி, இது ஏ. இது அப்படியே நம்ம ஈக்குவேஷனுக்கு மறுபடியும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 1 into c, c minus 6 into b minus 6b plus 36a equal to 8. அப்புறம் 0 into c விட்டுடலாம், b minus 8a equal to minus 5. அடுத்து ஃபைனலாக 0 எல்லாம் ரெண்டு 0 விட்டுட்டு 5a is equal to 5. So இந்த ஆர்டர் மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் தப்பாகும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன ஆர்டரில் எடுத்தோமோ அதே ஆர்டரில் தான் எழுதணும். ஃபஸ்ட்டு சி, அப்புறம் பி, அப்புறம் A. So C B A. Okay. So அப்போ இந்த 5a is equal to 5, இதுலேருந்து ஏவோட வேல்யூ 1ன்னு கிடைக்குது. அடுத்து ரெண்டாவது ஈக்குவேஷன் என்ன பாருங்கள், b minus 8a equal to minus 5, b minus 8a equal to minus 5. So இப்போ ஏவோட வேல்யூ இங்கே அப்ளை பண்ணோம்னா b minus 8 equal to minus 5, b is equal to minus 8 இந்த பக்கமாக வந்ததுன்னா plus 8 minus 5. So b is equal to 3 அப்படின்னு கிடைக்கும். அடுத்து ஃபைனலாக ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்து எழுதலாம். C minus 6b plus 36a is equal to 8. So இப்போ இதில் AB, okay, ஏபியோட வேல்யூ அப்ளை பண்ணிக்கலாம். C minus 6 into 3 18 plus 36 into 1 36 is equal to 8. So இப்போ சி இது 36 minus 18 plus 18 ஆகும். So C is equal to 8 minus 18, C is equal to minus 10. C is equal to minus 10 minus, okay. So இப்போ நமக்கு ஏபிசியோட வேல்யூ கிடச்சிடுச்சு. இப்போ கொஷினில் கொடுத்துருக்க ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கிறேன். Y is equal to x square plus bx plus c. So இப்போ ஏவோட வேல்யூ அப்ளை பண்ணிக்கலாம். A is equal to 1, அப்போ x square plus b is equal to 3 plus 3x minus 10. இதுதான் ஒய்யோட ஈக்குவேஷன். இப்போ நம்ம கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? 7, 60. ஸோ அந்த பாயிண்டில் அவங்க ஃப்ரெண்டு இருக்கானா, அந்த ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ண முடியுமா இல்லையான்னு பார்க்கணும். ஓகே, இப்போ எக்ஸோட வேல்யூ 7ன்னு அப்ளை பண்ணிக்கலாம். So y is equal to 7 square plus 3 into 7 minus 10, 49 plus 21 minus 10, 60 plus 10 70 minus 10 is equal to 60. So அப்போ y is equal to 16 வருது. ஸோ அப்போது எக்ஸுக்கு 7 அப்ளை பண்ணால் ஒய்க்கு 16 வருது. அவன் அந்த பாதையில் போகும்போது y 7, 60 அப்படின்ற பாயிண்டில் அவன் ஃப்ரெண்டு இருப்பான். இந்த பாதையில் போகும்போது அவன் அவனுடைய ஃப்ரெண்டை மீட் பண்ணுவான். So he will meet his friend. Therefore he will meet his friend. So இதுதான் ஆன்சர். Okay, thank you.